மூக்கடைப்பு தீர சில எளிய மருத்துவ குறிப்புகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூக்கடைப்பானது நாசிக்குழி வீக்கமடைந்து சளி அதிகம் சேரும்போது மூக்கில் அடைப்பு ஏற்படும். இறுதியில் சுவாசிக்க சிரமத்தை ஏற்படுத்தும். பெரும்பாலும் முகத்தில் சளி அதிகம் இருப்பவர்களுக்கு மூக்கடைப்பு இரவு நேரத்திலும் மிகவும் குளிர்ச்சியான காலநிலையின் போதும் ஏற்படும். மூக்கடைப்பு அடிக்கடி வருபவர்கள் இரவில் மின்விசிறியின் நேர்கீழ் படுப்பதை தவிர்க்கவும். 3 பூண்டு பற்களை எடுத்து 1 கப் தண்ணீரில் போட்டு அத்துடன் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கொதிக்க வைத்து சில நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் முகத்தில் தேங்கியுள்ள சளி இளகி வெளியேறி மூக்கடைப்பிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். புதினா, இஞ்சி, ஏலக்காய், துளசி ஆகியவற்றை சேர்த்து கலந்து டீ தயாரித்து குடித்து வந்தால் மூக்கடைப்பு ஏற்படுவதை தடுக்கலாம். சிறிதளவு கடுக்காய் பொடி மற்றும் நெல்லிக்காய் பொடியை தேனுடன் கலந்து தினமும் காலையில் ஒரு வேளை வீதம் சாப்பிட்டு வந்தால் மூக்கடைப்பு தீரும். மூக்கடைப்பின் போது ஆவி பிடித்தால் உடனே மூக்கடைப்பிலிருந்து விடுபடலாம். ஒரு அகன்ற பாத்திரத்தில் சூடான தண்ணீர் எடுத்து 3 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்து கலந்து ஆவி பிடித்தால் மூக்கடைப்பு நீங்கும். ஒரு கப் தண்ணீரை கொதிக்க வைத்து நன்றாக கொதித்த பின் மிளகு, சுக்கு ஆகியவற்றை சிறிதளவு சேர்த்து தேவைக்கு கருப்பட்டி சேர்த்து சூடாக குடித்தால் மூக்கடைப்பு உடனே நீங்கிவிடும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு அதில் சிறிது கற்பூரம் விட்டு மூடி போட்டு நன்றாக கொதிக்க விடவும். பின் அடுப்பை விட்டு இறக்கி கனமான கம்பளியை போர்த்தி கொண்டு நீராவி பிடிக்க வேண்டும். உடனே மூக்கடைப்பு மாறிவிடும். ஒரு துண்டு சுக்கை தோல் நீக்கி அரை லிட்டர் நீரில் போட்டு நன்றாக காய்ச்சி பால், சர்க்கரை சேர்த்து காலை மாலை சாப்பிட்டு வர மூக்கடைப்பு நீங்கும்.